தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன் ஏன் இங்கே இணைந்தார்கள் என்று ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும் இதற்கு காரணங்கள் இருக்கிறது இன்று திமுக வேறு அல்ல அண்ணா திமுக வேறு என்பது அல்ல உங்களுக்கு தெரியாது இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து ஒன்றாக இருக்கிறது இதை ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் சொன்னால் நாட்டில் நடைபெறும் நிகழ்ச்சி தேர்வு காலத்தில் இருக்கின்ற போது ஆளுநிலத்தில் கொடுக்கப்பட்ட மனு அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்ளுகிறோம் என்று சொன்னதோடு சரி அதற்கு பிறகு அவருடைய பயணங்கள் எப்படி எப்படி நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் சொல்ல தேவையில்லை ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி கழக தமிழக வெற்றி கழகம் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதில் இடம்பெற்று இருக்கிறார் இங்கே வந்த பத்திரிக்கை நண்பர்களே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும் பள்ளிக்க சேர்க்க குழந்தையாக இருந்தால் கல்லூரிக்கு சேர்க்குற குழந்தையாக இருந்தால் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டுறது என்று கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார் என்ன காரணம் ஒரு மாற்றம் தமிழகத்தில் வேண்டும் தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும் தமிழகத்திலே இவர் மட்டும் தான் ஆள வேண்டுமா ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு தூய்மையான ஆட்சி நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம் எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது அதே நேரத்தில் பஞ்சாப்ல கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி கொண்டிருக்கிற போது மற்றொரு வருகின்ற வாய்ப்பு இதையெல்லாம் எதற்காக சொல்வேன் சொன்னால் மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் ஒரு தூய்மையான ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும் ஒரு மாற்றங்கள் தேவை நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்று வரவேற்பு மட்டுமல்ல வெற்றியை சூடுவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நேரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பு கிணிய விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிபுன்போடு தெரிவித்து